Iqbal kalvi, easy English in Tamil, Tamil வழி எளிய ஆங்கிலம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
Iqbal kalvi, easy English in Tamil. தமிழில் உள்ள எளிமையான வார்த்தைகளை, வாக்கியங்களை எப்படி ஈஸியாக எளிதாக இங்கிலீஷில் சொல்லலாம் என்பதை பார்க்கலாம். இதில் ஒரே வாக்கியங்கள் நான்கு முறையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் எனக்காக, எனக்கு, உனக்கு, அவனுக்கு, அவளுக்கு என்ற என்ற நான்கு பேருக்கான முறையிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை இப்போது பார்ப்போம். My bag is blue. என்னுடைய bag blue. Blue bag is mine. Blue bag என்னுடையது. This is my blue bag. இது என்னுடைய blue bag. My blue bag is this. என்னுடைய ப்ளூ பேக் இது. Your bag is blue. உன்னுடைய bag blue. Blue bag is yours. Blue bag உன்னுடையது. This is your blue bag. இது உன்னுடைய blue bag. Blue bag is this. Blue bag, உன்னுடைய ப்ளூ பேக் இது. His bag is blue. அவனுடைய blue bag blue. Blue bag is his. Blue bag அவனுடையது. This is his blue bag. இது அவனுடைய blue bag. His blue bag is this. அவனுடைய ப்ளூ பேக் இது. Her bag is blue. அவளுடைய bag blue. Blue bag is hers. Blue bag அவளுடையது. This is her blue bag. இது அவளுடைய blue bag. Her blue bag is this. அவளுடைய blue bag is blue bag இது. இப்படி எளிதான முறையில் எப்படி நாம் படிக்கலாம், பேசலாம், எழுதலாம் என்பதை பற்றி நாம் சொல்லிக் கொடுத்துள்ளோம்.
இது ஒருவரை பற்றிய நான்கு வாக்கியங்களாக இருக்கின்றன. அவை ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கிறது. He is Ram. அவன் ராம். He is a doctor. அவன் ஒரு doctor. He is in the government hospital. அவன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான். He is worked as chief doctor in Salem. அவன் சேலத்தில் சீஃப் டாக்டராக வேலை பார்க்கிறான். He is Ram. அவன் ராம். He is a doctor. அவன் ஒரு doctor. He is in the government hospital. அவன் அவன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான். He is worked as chief doctor in Salem. சேலத்தில் சீஃப் டாக்டராக வேலை பார்க்கிறான். இந்த நான்கு வாக்கியங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கிறது. இவற்றை ஒரே வாக்கியமாக எப்படி எழுதலாம் என்பதை கீழே எழுதியுள்ளோம். கீழே நாம் பார்க்கிறோம். Ram is worked as chief doctor in the government hospital in Salem. Government hospital, சேலத்தில் உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ராம் சீஃப் டாக்டராக வேலை பார்க்கிறான். Ram is worked as chief doctor. Ram chief டாக்டராக வேலை பார்க்கிறான். இன் தி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்டில் உள்ள ஹாஸ்பிட்டலில், இன் சேலம், சேலத்தில் உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். Ram is worked as chief doctor in the government hospital in Salem. சேலத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சீஃப் டாக்டராக ராம் வேலை பார்க்கிறான். மேலும் நாம் இதை தொடர்ச்சியாக உங்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் செய்து உதவுங்கள்.